ஒரு சிலையை பார்த்தா அது ஒரு உருவம். ஆனா சிவலிங்கத்தை பார்த்தா அது ஒரு அனுபவம். ஏன் சிவபெருமான் லிங்க வடிவத்தில்தான் வழிபடப்படுகிறார்? இது ஒரு கேள்வி இல்ல, இது ஒரு ஆன்மீக பயணம். சிவன் என்பது உருவமில்லாத பரபிரம்மம். அவர் நிஷ்கலா, அதாவது உருவமில்லாத எல்லையில்லாத சக்தி. அந்த சக்திக்கு உருவம் கொடுக்க முடியாது. அதனால்தான் லிங்கம் ஒரு சின்னம். சிவலிங்கத்திற்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, ஒரு முடிவற்ற அடையாளம். சிவலிங்கத்தின் மேற்பகுதி சிவபெருமான், அடிப்பகுதி சக்தி தேவி. இரண்டும் இணைந்ததால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது. சிலர் கேட்பாங்க, ஏன் ஒரு கல்லை வணங்கணும்? அது கல்லு இல்ல, அது அறிவின் வடிவம். நாம உருவங்களை தேடுறோம், ஆனா இறைவன் உருவத்துக்கு அப்பாற்பட்டவன். சிவன் உருவமில்லாதவன். ஆனா லிங்கம் வழியாக அவர் நம்ம உள்ளத்தில் உருவமில்லாத உணர்வாக தோன்றுகிறார். அதனால்தான் லிங்க வழிபாடு என்பது உயர்ந்த ஆன்மீக அனுபவம்.